சார், இப்போ அடுத்ததா வந்து நம்ம ராமநாதபுரத்துக்கு வந்தோம்னா ராமநாதபுரத்தோட கள நிலவரம் எப்படி சார் இருக்கு இந்த தேர்தல் பரப்புரைகள்ல?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா சார், ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவுல ops வந்து இன்னைக்கு வந்து அதிமுக உடைய ஒருங்கி முன்னாள் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் வந்து ராமநாதபுரத்துல போட்டியிடணும்னு எடுத்த முடிவே ஒரு தவறான முடிவு சார்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து அந்த அந்த பாராளுமன்ற தொகுதியுடைய இதை தெரியாம சொல்றாங்க. அதாவது என்னன்னா, மோடி நிக்க போறாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து முதல்ல உருவாக்குனாங்க. நரேந்திர மோடியே அந்த தொகுதியில் நிக்க போறாரு நிக்க போறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது அதுக்கடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு நிக்காம போனதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா அந்த தொகுதியை பொறுத்தளவுல வந்து பிஜேபிக்கு பெரிய செல்வாக்குலாம் அவங்க இல்லை.
ம்.
ராமநாதபுரம் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை பிஜேபி பிஜேபி செல்வாக்கு அவங்க வந்து மொத்தமே இது வரைக்கும் நாலு தொகுதி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தான் போட்டிட்டு இருக்காங்க ராமநாதபுரத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல போட்டியிட்டாங்க. நாகராஜன் ஒருத்தர் நின்னாரு, ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கினாரு. அதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து திருநாவுக்கரசர் போட்டியிட்டார்.
ம்.
அது அவருடைய சொந்த செல்வாக்கு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அறந்தாங்கி தொகுதி இதுல வருது, ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் வருது. அந்த தொகுதியில அங்கே ஏற்கனவே வந்து அறந்தாங்கில அவர் சுயேட்சையாவே ஜெயிச்சவர், அவருக்கு அந்த தொகுதியில செல்வாக்கு இருக்கு. அதனால அவர் வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கினார். அது பிஜேபியோட ஓட்டு கிடையாது, அது அவருடைய சொந்த ஓட்டு. அதே மாதிரி அடுத்து குப்புராமன் ஒருத்தர் வந்து அவருக்கு மூத்த தலைவர் பிஜேபியில, அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு வாங்கினாரு. அவரும் நல்லா லோக்கல்ல செல்வாக்குனாலும் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் வந்து அவருக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது. அதை வச்சு அவருக்கு ஓட்டு வாங்கினார். அதுக்கும் பிஜேபி ஓட்டுலாம் எடுத்துக்க முடியாது.
ம்.
அதுக்கடுத்து வந்து நயினார் நாகேந்திரன் நின்னாரு, அது அதிமுக கூட்டணியில் நின்னாரு. அதனால அவர் மூணு லட்சத்தி சில்லற ஓட்டுகள் வாங்கினாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ops வந்து தொகுதிக்குள்ள வந்து அங்கங்க ஊழியர் கூட்டம் போடும்போது அப்பதான் அவருக்கு உண்மையான தொகுதியோட நிலவரமே அவருக்கு தெரிய வருது. அதாவது இங்க வந்து பிஜேபிக்கு பூத் கமிட்டி கிடையாது, கிளை அமைப்புகள் கிடையாது, பேருக்கு நிர்வாகிகள் இருக்காங்க. மற்றபடி அங்கே எந்த விதமான செட்டப் எதுவுமே இல்லை.
ம்.
அடிப்படை ஒரு கட்சி ஒரு பாராளுமன்ற தேர்தல் வேலை பார்க்கறதுக்கு உண்டான கட்டமைப்புகள் எதுவுமே இல்லை. இப்போ அங்க வந்து திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் ரெண்டு கட்சியுமே வலுவா இருக்கு. இன்னைக்கு அங்கேயும் வந்து ஐயுஎம்எல் சேர்ந்த நவாஸ் கனி தான் போட்டிடுறாரு. ஐயுஎம்எலுக்கு அங்கே ஒன்றும் பேஸ் கிடையாது. இருந்தாலும் திமுகவுக்கு அந்த கட்டமைப்பு இருக்கு. கூட்டணி கட்சியான திமுக தான் இன்னைக்கு வந்து அவரை வந்து ஃபுல்லா அந்த கட்டமைப்புகளை வச்சுதான் தீவிரமா போன தேர்தலையே ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு வாக்குகள் வித்தியாசம் ஜெயிக்க வச்சாங்க. இந்த முறையும் அவர் நல்லா அவர் ஒரு நல்ல லீடிங்ல ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ops வந்து அவர் அந்த தொகுதிக்குள்ள வந்ததுக்கு பின்னாடி தான் அவரை வந்து சுற்றி உள்ளவங்க எல்லாம் வந்து ராமநாதபுரம் தொகுதி நமக்கு சாதகமா இருக்கும். ரெண்டாவது போன முறை வந்து அமமுக வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம சமுதாய வாக்குகள் அப்படின்ற மாதிரி முக்குலத்தோரை முழுக்க முழுக்க நம்பி வந்து அவர் ஒரு தவறான வழிகாட்டுதல் நின்றுருக்கிறாரு. ஏன்னா இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டு போன முறை அமமுக விழுந்த ஓட்டு வந்து வெறும் முக்குலத்தோர் மட்டும் ஓட்டு போடலை, அனைத்து தரப்புமே வந்து டிடிவி தினகரன் மேல ஒரு நம்பிக்கையில உள்ள ஓட்டு போட்டாங்க. ரெண்டாவது அப்படின்ட்டு கேண்டிடேட் ஆனந்த் வந்து லோக்கல்ல கொஞ்சம் செல்வாக்கான கேண்டிடேட்டு, அதுக்காக அவருக்காக அந்த வாக்குகள் விழுந்துச்சு.
ஆ.
இதையெல்லாம் போன தடவை இவர் நயினார் நாகேந்திரன் வாங்கின ஓட்டு மூணு லட்சத்துக்கு சில்லற ஓட்டு, அமமுக வாங்கின ஓட்டு, அது போக நம்ம சமுதாய வாக்குகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தவறான கணக்கு போட்டு அவர் வந்து இங்கே நின்றுருக்கிறாரு. பட் அங்க வந்து மூன்றாவது இடத்துக்கு தான் வருவார் ops. அவர் தீவிரமா வேலை பார்க்கிறாரு, அவருடைய வேலைகள்லாம் நல்லா போயிட்டு இருக்கா. பட் அது எந்த அளவுக்கு ஓட்டா மாறும் அப்படிங்கிறது தெரியல. அது போக வந்து அங்க வந்து என்னன்னா பிஜேபிலேயே நிறைய பேர் வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ராமநாதபுரத்துல.
ம்.
அவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு ஆர்வமா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியல. ரெண்டாவது, தாமரை சின்னம் நின்றுச்சுனாக்கா அந்த பிஜேபி கட்சிக்காரங்களை ஒரு ஓட்டை பத்து ஓட்டா மாத்துறதுக்கு உண்டான வேலைகள் இறங்குவாங்க. இப்போ அங்கே இல்லை, தாமரை நிக்கல, சுயேட்சை சிம்பல்ல போய் அவங்க எந்த அளவுக்கு வேலை பார்ப்பாங்கன்னு தெரியல. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. அதனால அவருக்கு பெருசா அங்கே ஒன்றும் இது இருக்காது.
சரி சார். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா OPSக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கம்மி தானே இல்லையா?
மூன்றாவது இடம் தான் வருவார். ஏன்னா அங்க இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
அங்க வந்து நோன் சிம்பிள் அப்படிங்கிறது வந்து ஒண்ணுதான். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வேட்பாளர் நிக்கிறாங்க.
சரி. ம்.
இருபத்தஞ்சு வேட்பாளர்ல இருபத்தி நாலு வேட்பாளர்கள் சுயேட்சை சிம்பிள் தான்.
ம். ஆமா.
அங்கே தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு சின்னம் வந்து ரெட்டலை மட்டும் தான் நிக்குது.
ஆமா.
ஆமா, மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய அனுதாபம் இருக்கு OPSக்கு. பட் அது எந்த அளவுக்கு ஓட்டா மாறும் அப்படிங்கிறது தெரியல, கஷ்டம்தான்.
சரி சார். இப்ப அடுத்தா பாத்தீங்கன்னா, நம்ம நம்ம அரசியல்ல இப்போ அண்ணாமலை வந்து பிஜேபி வந்து நல்லா வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு சொல்றாரு சார். உண்மையிலேயே பிஜேபி வளர்ந்துருச்சா சார்? ரெண்டாவது இடத்த பிடிச்சிருவாங்களா?
இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை சார். அதாவது எங்க சார் வளர்ந்துருக்கு? உங்களுக்கு வளர்ந்துருக்குன்னா இன்னைக்கு ராமநாதபுரத்துல மோடி நிக்க போறேன்னு சொல்லி சொன்ன தொகுதி, அங்கேயே கட்டமைப்பு இல்லையே, அடிப்படை கட்டமைப்பே இல்லையே. ஒரு பூத் கமிட்டி கூட போடல, ஒரு கிளை அமைப்புகள் இல்லை.
ம்.
எல்லாருமே பிஜேபி கொடியை கட்டிக்கிட்டு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வந்து புறா காரில் கொடியை கட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு ஒரு ஊருக்கு தலைவர்கள் தான் இருக்காங்களே தவிர அந்த தொண்டர்களுடைய உணர்வுகளை மதிச்சு அவங்களுக்கு உண்டான அந்த இதுகள்லாம் கிடையாது. ஒரு அடிப்படை இன்னைக்கு ஏடிஎம்கே இன்னைக்கு வலுவா இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன காரணம்? கட்டமைப்பு வந்து உங்களுக்கு கிராமந்தோறும் இருக்கு. இன்னைக்கு அந்த பூத் கமிட்டியா இருக்கட்டும், அவன் வந்து அவன் யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது இன்னைக்கு திமுக அதிமுக. அந்த கட்டமைப்பு இல்லாம நான் வந்து வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னா எங்க இருந்து வளர முடியும்? போன முறை வந்து ஏடிஎம் கூட்டணி இருந்துச்சு, அந்த ஒரு பலம் இருந்துச்சு. இந்த முறையும் வந்து அவங்க அமைச்சிருக்கிற கூட்டணியே வந்து ஒரு பொருந்தாத கூட்டணி தான் இந்த முறை.
வடக்க வந்து பாமகவுக்கு பிஜேபினால லாபம் கிடையாது. அதே மாதிரி தெற்க வந்து பாமகனால பிஜேபிக்கு லாபம் கிடையாது.
ஆமா. ம்.
அது இப்போ மற்ற இப்போ ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் கூட அவர் நிற்கிற சிம்பிள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது சமாஜ்வாதி சிம்பிள்.
ம்.
கூட்டணியில் இருக்கிறதுனால அவருக்கு உடனே அந்த சிம்பிளை கொடுத்துட்டாங்க. இப்போ சீமான் போன்றவர்களுக்கு வந்து சீமான இது வைகோ அவங்களுக்கெல்லாம் எதிர்கட்சியில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து சின்னத்தை வந்து முடக்கி வச்சு அவங்கள வந்து அந்த அதாவது இப்போ அவங்க யாரோட போட்டி போடுறாங்கன்னா பிஜேபி வந்து அவங்க போட்டியா இப்ப எடுத்துக்கிறதே வந்து நாம் தமிழர் கட்சியை தான் எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மூன்றாவது இடம் நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது, நாம வந்துடணும். அவங்க மற்றபடி அதிமுக திமுக எல்லாம் அவங்க போட்டியா நினைக்கல. அவங்க போட்டியா பிஜேபி போட்டியா நினைக்கிறதே வந்து நாம் தமிழர் கட்சியை தான்.
சரி.
எப்படியாவது அந்த நாம் தமிழரை விட நம்ம முன்னாடி வந்துடணும்.
ஆமா.
அப்போ என்ன பண்றது, அந்த விவசாய சின்னத்தை புடுங்கினா தான் நாம மேல வர முடியும், அந்த மூன்றாவது இடத்தை தொட முடியும். அதுதான் அவங்களுடைய டார்கெட்.
ம்.
அதனால அவங்க எங்கேயுமே வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அந்த கூட்டணியை பொறுத்தவரை தெரியல. தருமபுரி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, அதுவும் பாமக தான் அந்த வாய்ப்பு வரும் போல தெரியுது. மற்றபடி பிஜேபியில் ஏன்னா போன முறை பொன்னார் கூட வந்து பொன்னார் வாங்கின ஓட்டா இருக்கட்டும், வேலூர்ல ஏசிஎஸ் வாங்கின ஓட்டா இருக்கட்டும், எல்லாமே admk கூட்டணியில் இருந்தாங்க.
ம்.
அந்த admk ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கட்சி வந்து அவங்க கூட கூட்டணியில இல்லாதது இவங்களுக்கு வந்து எந்த தொகுதியிலுமே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. தருமபுரி மட்டும் பாமக அவங்க சொந்த செல்வாக்குல வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மற்றபடி பிஜேபி எந்த தொகுதியிலும் வர முடியாது.
சரி. ம்.
இதுதான் யதார்த்தமான களம்.
ஓ! இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடி பக்கம் வந்தோம்னா, அவர பார்த்தீங்கன்னா, இப்போ பிஜேபி சைட்ல இருந்து அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்ட வைக்கிறாங்க. அவர admkவே வந்து ஒரு அழிக்கப்பட வேண்டிய கட்சின்ற அளவுக்குலாம் பேசுறாங்க. ஆனா எல்லா விமர்சனத்தையும் வந்து அவரு ரொம்ப ஒரு தாழ்மையாவே கடந்து போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே சார். அவர் எதிர்த்து ரொம்ப பேசுற மாரி இல்லையே பிஜேபிய. அது என்ன காரணம் சார்? என்னவா இருக்கும்? அவர் இன்னும் அவங்க கிட்ட இருந்து வெளிய வரலன்னு நினைக்கிறாரா?
இப்போ ஆமா இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை வந்து கடுமையா வந்து அதிமுக தலைவர்களை சாடி பேசுறாரு, இவங்களும் கவுண்டர் கொடுக்குறாங்க.
ம்.
இப்பதான் அது சூடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். போக போகதான் தெரியும்.
படிப்படியா தான் அவரு ஆரம்பிப்பாரு எடப்பாடி.
ஆமா ஆமா இப்போ வந்து இன்னைக்கு கூட நேற்று கூட இதுல பொள்ளாச்சி, அதுக்கடுத்து நாமக்கல்ல நடந்த கூட்டங்கள்லாம் கூட வந்து ரொம்ப கடுமையா தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அது அது போக மற்றபடி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு செல்லூர் ராஜுவா இருக்கட்டும், உதயகுமாரா இருக்கட்டும், ஜெயக்குமார் இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து பிஜேபி தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக வந்து கடுமையான விமர்சனங்களை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
பட் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். பிஜேபி வந்து அதிமுக வந்து பிஜேபியை வந்து கடுமையா சாடுனா தான் அவங்க கட்சியை காப்பாற்ற முடியும்.
காப்பாத்த முடியும்.
ஆமா, அவங்க வந்து பிஜேபிக்கு கையை கட்டிட்டு போனாங்கன்னா கட்சியை காப்பாற்ற முடியாது.
ஆமா.
சரி. இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம ரோட் ஷோ அந்த வந்து இந்த கல்ச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இது வரைக்கும் இருந்தது இல்ல இல்லையா சார்? இப்ப இந்த ரோட் ஷோ இவங்க புதுசா பிஜேபியில கொண்டு வராங்க, இது அவங்களுக்கு கை கொடுக்குமா சார்? இது அவங்களுக்கு உண்மையிலேயே பிரயோஜனமானதா இருக்குமா?
இல்ல, ரோட் ஷோங்கிறது வந்து நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது வரைக்கும் இவங்க பிஜேபி தான் இப்படி ஒரு புதுமையான ஒரு அரசியல் பிரச்சார யுக்தியை வந்து கொண்டு வராங்க. அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு அது வந்து ஒரு ஒரு இப்ப சமீபத்தை கூட இப்ப பாண்டி பஜார்ல, சென்னையில பாண்டி பஜார்ல வந்து ஒரு ரோட் ஷோன்னு சொல்லி வந்து கொண்டு போனாங்க.
ம். ஆமா.
அந்த ஏரியால எப்பவுமே பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் உள்ள ஏரியா, அது பனல் பார்க்கா இருக்கட்டும், அதா இருக்கட்டும், மக்கள் வந்து நேச்சுரலாக இந்த ஷாப்பிங் வர்றவங்க, அது அந்த ஈவினிங் டயத்துல பாத்தீங்கன்னா வந்து அந்த அந்த வா ரோட்ல வாக்கிங் போறவங்க எப்பவுமே அந்த ஏரியா ஒரு ஒரு க்ரௌட் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆ. ஆமா. ஆமா.
அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
நீங்க தொடர்ச்சியா நீங்க பாருங்க, கோயம்புத்தூர்ல நடந்த ரோட் ஷோவா இருக்கட்டும், இங்க சென்னையில பாண்டி பஜார்ல நடந்த ரோட் ஷோவா இருக்கட்டும், அதுக்கடுத்து இங்க வேலூர்ல ரோட் ஷோன்னாங்க, அப்புறம் திருப்பி அதுவுமே ஒழுங்கா நடக்கல. எல்லா இடத்துலயுமே ஃபெயிலியர் தான். அவங்க அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அவங்களை பொறுத்தவரை வந்து என்னன்னா ஒரு மோடின்ற ஒரு பிம்பம் வந்து நின்னா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே போய் வாக்குகளை அவங்களால மாற்ற முடியாது. அது எந்த அவங்க வந்து ஒரு ஒரு தவறான ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான் இந்த ரோட் ஷோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல மக்கள் மத்தியில் அதெல்லாம் எடுபடாது. அது ஒண்ணு அவங்க இருக்க போறதில்ல.
நன்றி.
இந்த தேர்தலுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நாற்பது தொகுதிகளையும் போட்டியிடுறாங்கிறதுல அவங்களுக்கு வந்து பெருசா ஒன்றும் அவங்களுக்கு மக்கள் மத்தியில ஆதரவுலாம் ஒன்றும் வந்துட போறது கிடையாது.
இருக்கிற மாரி இல்ல. நன்றி சார். இவ்வளவு நேரம் மக்களோட கேள்விகளுக்கு அருமையா பதில் கொடுத்தீங்க. அ மீண்டும் சந்திப்போம் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி. நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.